Hi viewers, welcome to Chintusai channel. Today recipe நம்ம ஆடு தலைக்கறி குழம்பு வைக்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் இப்போ தலைக்கறியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் உப்பு போட்டு இப்போ நம்ம 4 விசில் விட்டுடலாம். தலைக்கறிக்கு 4 விசில் விட்டால் நல்லா பஞ்சாக வெந்திருக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். 4 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம அரைச்சி கொஞ்சம் விழுது எடுத்துருக்கிறதுனால நான் 4 ஆட் பண்ணியிருக்கேன். 4 வெங்காயம் தேவை. 4 தக்காளி எடுத்திருக்கேன். 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், அரியாத வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்திருக்கேன். 3 பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சுருக்கேன். இப்போ தாளிப்புக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய் இப்போ எடுத்து வச்சுருக்கேன்.
பிரிஞ்சி இலை,
கசகசா ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு தேவையானதை எடுத்து வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் 4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நம்ம கார மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேங்காய் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். லாஸ்ட்டாக நம்ம அரைச்சி ஆட் பண்ணுறதுக்கோசம் தேங்காய் எடுத்திருக்கேன். அந்த ஒயிட் கலராக அந்த பின் சைடில் இருக்கிறத பிளாக்லாம் நான் எல்லாருமே எடுத்துட்டேன். எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். வாங்க தாளிச்சிக்கலாம். ஒரு பேன் வச்சு இப்போ எண்ணெய் நான் வந்து 25 கிராம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா இப்போ ஹீட் ஆகுது. ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பட்டை, லவங்கம், ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு கரண்டி இப்போ நம்ம பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இப்போ இந்த ஸ்டேஜில் வதங்கினா போதும். இப்போ நம்ம தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம் ஓரளவு வதங்கினா போதும். அரைக்கிறதுக்கு நம்ம மசாலா அதுலேருந்து எடுத்து வைக்கிறதுனால நம்ம இதில் பாதி வதங்கினா போதும். இப்போ நல்லா கொஞ்சம் பாதி வதங்கியிருக்கு. இப்போ நம்ம இதிலேருந்து பாதி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். எடுத்து ஆறட்டும். இதை ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி இப்போ நம்ம அதை அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்குவோம். ஓகே, இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இது ஆறட்டும். இப்போ நம்ம 4 விசில் விட்டு கறியை நல்லா வேக வச்சுருக்கிறோம் பாருங்கள். 4 விசில் விட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நம்ம இந்த தலைக்கறி எப்படி பஞ்சாக வெந்திருக்குன்றதை பாருங்கள். எலும்பும் கறியும் வேறு மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். 4 விசில் விட்டால் போதும்.
இப்போ இதை நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வதக்கின்னு இருந்த மீதி இருக்கிற வெங்காயம் தக்காளியில் இப்போ நம்ம ஒரு கத்திரிக்காய் எடுத்துருக்கிறோம். அதை நல்லா கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி இப்போ அதை நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம தலைக்கறியில் கத்திரிக்காய் போட்டு தான் இப்போ நம்ம செய்கிறோம். அதோட சுவை வேறு மாதிரி இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இதை மாதிரி செஞ்சு 3 பச்சை மிளகாய் இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து வச்சிருந்த வெங்காயம் தக்காளியை அதை நம்ம அந்த விழுதை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறம் ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாம். இப்போ கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் கொஞ்சம் வதங்குது. அந்த டைமில் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இது மூணுமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிற கரம் மசாலா இப்போ சேர்த்துடுறோம். மசாலாலாம் இப்போ ஆட் பண்ணி இதை நம்ம நல்லா கொஞ்சம் வதக்கி விடலாம். கரம் மசாலா ஆட் பண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த குழம்போடைய கலர் கொடுக்கறதுக்கோசம் கொஞ்சம் சுவை கொஞ்சம் இருக்கிறதுக்கோசம் 1/2 டேபிள் ஸ்பூன் காரத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன் நான். 4 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கங்க. எங்கள் வீட்டில் குட்டீஸ் சாப்பிட்றதுனால கொஞ்சம் காரம் இல்லாத வச்சுருக்கேன் நான். இப்போ ஆட் பண்ணி இதிலே நம்ம கொஞ்சம் வதக்கி விடலாம். எண்ணெய் இதுலேருந்தே நம்மளுக்கு கசிஞ்சு வர அளவுக்கு நம்ம கொஞ்சம் வதக்கி விடலாம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். நம்ம தண்ணி தெளித்து கொஞ்சம் நல்லா வதக்கலாம். கத்திரிக்காய் எல்லாமே கொஞ்சம் இப்போ வதங்கி வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா கொஞ்சம் வதங்கி கொஞ்சம் மசாலாவுடைய பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ இந்த கலரில் இப்போ நமக்கு இருக்குது. இப்போ நம்ம குக்கரில் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இப்போ அவிச்சு எடுத்து வச்சிருந்த கறியை இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். அந்த தண்ணியோடய சேர்த்தே நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எல்லாமே நல்லா ஒன்றோடு ஒன்று சேருது பாருங்கள். நம்ம வதக்கி வச்ச மசாலாவும் இந்த கறியும் நல்லா ஒன்றா சேர்ந்துருச்சு. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காரமும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே கறியில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறதுனால இப்போ நான் கொஞ்சம் தேவைக்கேற்ற மாதிரி உப்பு போட்டிருக்கேன். ஓகே, இப்போ நம்ம உப்பு, காரம், தண்ணி எல்லாமே நார்மலாக வச்சாச்சு. இப்போ பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு கொதி விட்டுடலாம். இப்போ நம்ம லாஸ்ட்டாக தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம் இல்லைங்களா, அதுக்கோசம் இப்போ நம்ம தேங்காய் எடுத்து நம்ம இந்த டைமில் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ கசகசா எடுத்து வச்சிருந்த 1/2 டேபிள் ஸ்பூனை அதை நான் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன் ஒரு 5 நிமிஷம். அதையும் எடுத்து நம்ம இப்போ தேங்காய் விழுதுலேயே ஆட் பண்ணி இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம கசகசா தண்ணியோடு சேர்த்துடலாம். தேங்காய் இதில் தண்ணி தேவையில்லை, இதுவே நம்ம அரைச்சா போதும். இதுவே பேஸ்ட்டு பதத்தில் வந்துடும். இப்போ 5 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருக்கு சைடில். இன்னும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ ஒரு கொதி தான் வந்திருக்கு. இப்போ திரும்பவும் நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா கொதித்து வந்ததுன்னா, எண்ணெய் நல்லா பிரிஞ்சதுன்னா நம்ம தலைக்கறி குழம்போடைய டேஸ்ட்டே இன்னும் வேறு லெவலில் இருக்கும். இப்போ இன்னும் ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்கிட்டோம். அது க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். 5 நிமிஷம் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் விழுது அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வைங்க. தேங்காய் ஊற்றி எப்பயுமே அடுப்பு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்க தேவையில்ல. ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காய் இப்போ நம்ம ஊற்றுனதுனால லைட்டாக ஒரு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ஓகே, ஒரு நிமிஷம் உடனே ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், நம்மளுடைய தலைக்கறி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதிச்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும், நம்மளுக்கு செரிமானத்தன்மையும் உண்டாக்கும். பொதுவாகவே தலைக்கறி குழம்ப 5 மாதம் ஆன குழந்த பிறந்த தாய்மார்களை சாப்பிட சொல்லுவாங்க. ஏன்னா 5 மாதத்தில் தலை கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும்னு சொல்லுவாங்க. இந்த தலைக்கறி குழம்ப வாரம் ஒரு முறை சாப்பிட்டு வந்தீங்கன்னா 3 மாதத்துலேயே குழந்தைங்களோட தலை நின்று போயிடும், பிறந்த குழந்தையோட தலை. அவ்வளோ நன்மைகள் இருக்குது இந்த தலைக்கறி குழம்புல. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். மேலும் இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நான் உங்கள் கலை. நன்றி, வணக்கம்.